வேளாண் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெல் சாகுபடியில் வந்து நடவு வயலில் நட்டு பயிர் வந்து பச்சை பிடிச்சி வளர்கிறதுக்கு முன்னாடியே பாசானோட பாசி, அதான் ஆல்கல் குரோத்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்துடுது. பயிரோட வளர்ச்சியை தடுத்து பயிரே நிறைய வயலில் வந்து முழுவதும் அழிந்து போகக்கூடிய அளவுக்கு கூட அதோட வளர்ச்சி இருக்குது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறது. தண்ணியில் மட்டும் இல்லை, சாயில்லையும் பாஸ்பரஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு இந்த பிரச்சனை வரும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாசான் வர ப்ராப்ளம் முன்னாடியே உங்களுக்கு கடந்த ஆண்டு இருந்ததுன்னா இந்த வருஷம் நீங்கள் போடும்போது உரம் பார்த்திங்கன்னா டிஏபிக்கு பதிலாக 20-20-0-13 அந்த உரத்தை பயன்படுத்தலாம். அப்படி உங்களுக்கு பாசான் திரும்ப வருதுன்னா நீங்கள் வந்து ஏக்கருக்கு 1 கிலோ காப்பர் சல்பேட்டை வந்து தேவையான அளவு மணலில் கலந்து சீராக தூவி விடலாம். உங்களுக்கு களையும் கண்ட்ரோல் ஆகணும், பாசியும் ஓரளவு கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்னா நீங்கள் நடவு பண்ணி ஒரு 3 நாள் குள்ற ஏக்கருக்கு பென்சல்ஃபியூரான் மீத்தைல் 6%, பென்சல்ஃபியூரான் மீத்தைல் வந்து 0.6% ப்ளஸ் பிரட்டிலாகுளோர் 6% கலந்த களைக்கொல்லி மார்க்கெட்டில் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ வீதம் நீங்கள் நடவு நட்டு 3 நாளுக்குள்ளே போட்டுட்டிங்கன்னா அது இனிஷியல் ஸ்டேஜ்லேயே லேசான வளர்ச்சியில் இருக்கிற பாசியை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிவிடும். அது மட்டும் இல்லாமல் நெல்லில் வயலில் முளைச்சி வர களையும் வராது. உங்களுக்கு பயிர் நல்ல பாதுகாப்பாக வளர்கிறதுக்கான வழி உண்டாகும். இப்போ பார்த்திங்கன்னா நவம்பர் 6ஆம் தேதி அந்த பென்சல்ஃபியூரான் மீத்தைல் 0.6%, பிரட்டிலாகுளோர் 6% கலந்த களைக்கொல்லி வந்து நான் இந்த பேடி ஃபீல்டில் இன்றைக்கி அப்ளை பண்ணியிருக்கோம். ஒரு வாரத்தில் நமக்கு ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம வந்து 13ஆம் தேதி அப்லோடு பண்ணுற வீடியோவில் நான் உங்களுக்கு இதோட ரிசல்ட் என்னான்ட்டு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நெற்பயிரில் வந்து உங்களுக்கு பூச்சி நோய் தாக்குதல் இதை பற்றின வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் வந்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்டேட்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்துடும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you friends.